பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில புதிய தலைவர் வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வாழ்த்திய நூற்றுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ இன மக்கள். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி சமூக விரோதிகளால் கொல்லப்பட்டார். இது அறிந்த நரிக்குறவர் இன மக்கள் செங்குன்றம் அடுத்த பொத்தூரில் நல்லடக்கம் செய்த இடத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊசிமணி பாசிமணி அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அதன் தொடர்ச்சியாக பகுஜன் சமாஜ் கட்சியின் அகில இந்திய தலைவர் செல்வி மாயாவதி அவர்கள் ஆணைக்கிணங்க இருபத்தி இரண்டாம் தேதி சென்னை அலுவலகத்தில் கட்சியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி தலைவராக வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தனர். ஆனால் தலைவர் பதவி தனக்கு வேண்டாம் என்று அவர் கூறியதால் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆனந்தன் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனை அறிந்த திருமுல்லைவாயில் ஜெயாநகர் நரிக்குறவர் காலனி பொதுநல சங்க தலைவி தனலட்சுமி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர் இன மக்கள் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் ஆனந்தனை பட்டாபிராமில் அவரது இல்லத்தில் சந்தித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் சாந்தி, புஷ்பா, குட்டிப்பையா மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஜெய்பீம் என்று சொல்லி பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில புதிய தலைவர் வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களிடம் எங்களை போன்ற ஒடுக்கப்பட்ட பட்டியல் இன மற்றும் பழங்குடியின இன மக்களுக்கு பாதுகாவலராக இருங்கள் என்று அன்புடன் கூறினார்கள். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாடு தலைவர் அவர்கள் கூறுகையில், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் உங்களுடைய நிகழ்ச்சியில் அனைத்திலும் கலந்து கொண்டு சென்றிருக்கிறார். அதேபோல் உங்கள் நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டு உங்களுடன் சகோதரனாக உங்களில் ஒருவனாக இருந்து உதவிகள் செய்வேன் என்று கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பீட்ரு. நாங்கள் திருமூலவாயல் நரிக்குறவர் காலனி ஜெயநகர்லேருந்து வரோம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இருக்கும்போது எங்களுக்கு எல்லாம் நல்லது கெட்டதும் பார்த்தாரு. இப்போ அவர் இறந்துட்டாரு. அந்த இழக்க ஆனந்த் அண்ணன் இப்போ வராரு. அவர் எங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே அவர் பார்ப்பாரு, பார்ப்பாரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.